வாழ்ந்தாலே அது வாழ்க்கையாகி விடாது, வாழ்ந்து விட்டால் அது வாழ்க்கையாகி விடாது. ரசித்து வாழணும். ரசித்து வாழ்ந்தால் தான் அது வாழ்க்கை. அது மாதிரி ஒரு ஓவியம் வரைகிறோம் அப்படின்னா வரைந்தாலே அது ஓவியமாகி விடாது, பாடினாலே அது பாடலாகி விடாது, ஆடினாலே அது நடனமாகி விடாது. ரசித்து நடனம் ஆட வேண்டும். நீ நடனம் ஆடுவதை நீ ரசிக்கிறாயா? நடனம் ஆடுகிறவர் முதல்ல ர ரசிக்கணும். அது மாதிரி பாடுகிறவர் ஒரு பாட்டு பாடுறாருன்னா அதை ரசித்து பாடணும். அப்போ தான் அது பாட்டு. நீ ரசித்து ஒரு ஓவியத்தை வரையணும். ரசனையோடு ரசித்து கொண்டு நீ வாழ்கிறாயா, அப்போ தான் அது வாழ்க்கை. அதனால் ரசித்து ரசித்து வாழணும். அந்த ரசித்து வாழ்கிறீங்க, அந்த ரசனை திறன், அந்த ரசனை உணர்ச்சி இல்லாமல் சும்மா கடமைக்காக வெறுப்போட வெறுப்போட நீ வாழ்கிறாயா, அதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. வெறுப்போடையும் புலம்பிக்கிட்டும் நீ வாழ்கிறன்னா அதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. அதனால தான் அப்போ எந்த வேலையை நம்ம ரசித்து வாழ முடியும்? நீ ரசித்து செய்யணும், அதுக்கு பேர் தான் தொழில். நீ ரசித்து வா ரசித்து செய்கிற தொழிலை செய்ய வேண்டும். வெறுப்போட ஒரு தொழிலை செய்யாத, பிடிக்காத ஒரு தொழிலை செய்யாத, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழாத. அப்போ நீ ரசிக்க முடியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தனா அதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. ரசிக்க முடிய எந்த செயல் செஞ்சாலும் அதில் ஒரு ரசிப்பு, ஒரு நீ ரசித்து செய்ய வேண்டும் அதை. ஒரு பாட்டு பாடுற, ஓவியம் வரைகிற, ஒரு தொழிலை செய்கிற, உனக்கு பிடிக்காத தொழிலை உன்னால் ரசித்து செய்ய முடியாது, வெறுப்போடு தான் செய்வேன். அப்போ அதுக்கு பேர் அது கண்டிப்பாக வந்து தொ உனக்கு செ உனக்கான தொழிலே அது கிடையாது. அப்போ நீ வந்து தொழில் செய்யலை, சும்மா கடமைக்கு செய்கிற, கடமைக்கு வாழ்கிற. அதனால் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும், அனுபவிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரசிக்கணும்னு அர்த்தம். ரசிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுபவிப்பது என்று பொருள். ரசிப்பு என்றால் ரசனை என்றால் அனுபவிப்பது என்று பொருள். ரசித்து பாடினியா, ரசித்து சாப்பிட்டியா, ரசித்து ருசித்து சாப்பிட்டியா, அந்த மாதிரி சாப்பிடணும். ரசித்து ருசித்து சாப்பிடணும், அதுதான் உணவு. நீ ரசிக்காமல் கடமைக்கு சாப்பிட்றது அதுக்கு பேர் சாப்பாடு கிடையாது. அது மாதிரி எந்த செயலை செஞ்சால் உன் வாழ்க்கையில் ரசிப்பு இருக்கா, ரசித்து வாழ்கிறாயா, ரசனை திறன் இருக்கிறதா உனக்கு அப்படின்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்குது, நீ வாழ்கிறாய் என்று பொருள். ரசிக்கலை, என் வாழ்க்கையில் ரசனை திறனே இல்லை, நான் கடமைக்கு வெறுப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செயலையும் வெறுப்பாகவே செஞ்சிகிட்டு இருக்கேன், புலம்பிக்கிட்டே இருக்கேன், எனக்கு பிடிக்காத தொழில், பிடிக்காத ஒரு வாழ்க்கை, பிடிக்காத ஒரு கணவன், பிடிக்காத ஒரு மனைவி, பிடிக்காத நண்பர்கள், பிடிக்காத உறவினர்கள், பிடிக்காத பெற்றோர்கள், பிடிக்காத ஒரு தொழில், பிடிக்காத ஒரு வாழ்விடம், பிடிக்காத ஒரு வீடு, பிடிக்காத ஒரு வசிப்பிடம், நான் வசிக்கிற ஊர் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை, இப்படி நான் செய்கிற தொழில் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை, கொஞ்சம் கூட பிடிக்கலை, எனது பெற்றோர்கள் எப்போதும் எனக்கு பிடிக்கவே இல்லை, எனது பிள்ளைகளும் சரி பிடிக்கலை, மனைவி கணவன் யாருமே பிடிக்கலை, பிடிக்காத தொழில், பிடிக்காத ஒரு அந்த மாதிரி ஊர், பிடிக்காத சொந்தக்காரங்க, பிடிக்காத நண்பர், இப்படி பிடிக்காமலே வாழும்போது அப்போ உனக்கு ரசிக்கவே இல்லைன்னு அர்த்தம். நீ ரசனைத்திறனே உனது வாழ்க்கையில் இல்லை என்று பொருள். நீ ரசித்து வாழலை, அனுபவிக்கலை, வாழ்க்கையை அனுபவிக்கலைன்னு அர்த்தம். அதனால் வாழ்க்கையை அனுபவிக்கிறங்கிறது தானாக வராது. நீ வாழ்ந்தாலே வாழ்க்கை அந்த வாழ்க்கையை வந்து உனக்கு பிடிச்ச வாழ்க்கையாக இருந்தால் தான் நீ அனுபவிக்க முடியும். அதனால் வாழ்க்கை அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. ஒரு தடவை தான் நீ வாழ்கிற அப்படின்னா பிடிச்ச வாழ்க்கையை வாழ்வதற்காக நீ பொறுமையாக இருக்கணும், தேடணும், போய் நீ தேடணும். தேடினா தான் உனக்கு கிடைக்கும். சும்மா உனக்கு அந்த பிடிச்ச வாழ்க்கை உன்னை தேடி வராது.
பிடிக்காத, இப்போ உனக்கு ஒரு தொழில் பிடிக்கலையா, டக்குன்னு அந்த தொழிலை விட்டுட்டு உனக்கு பிடிச்ச தொழில் எதுவாக இருக்குன்னு நீ கண்டுபிடி. உனக்கு பிடிச்ச படிப்பு எதுவோ, எந்த படிப்பு உனக்கு பிடிக்கும் அந்த படிப்பை போய் நீ படி. உனக்கு பிடிச்ச தொழில் எது அந்த தொழிலை போய் நீ செய். உனக்கு செய்கிற தொழில் உனக்கு பிடிக்கலையா அந்த தொழிலை விட்டுரு. விடுவதற்கு துணிவு இருந்தால் உனக்கு பிடிச்ச வேலை உனக்கு பரிசாக கிடைக்கும். துணிஞ்சவனுக்கு தான் அந்த பரிசை கிடைக்கும். அந்த துணிந்த துணிந்தவர்களுக்கு தான், பிடிக்காத வேலையை விட்டுவிட துணிந்தவர்களுக்கு தான் பிடித்த வேலை பரிசாக கிடைக்கும். பிடிக்காத வேலையை விட்டுட்டோம்னா பணத்துக்கு என்ன பண்ணுறது? அந்த தைரியம் இல்லைன்னா உனக்கு பிடித்த வேலை உன்னை தேடி வராது. அந்த மாதிரி பிடிக்காத உறவினர்களை விட்டுவிட வேண்டும். பிடிக்காத கணவனை டைவர்ஸ் பண்ணிடு, பிடிக்காத மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டு பிடிச்சவங்களை தேடி போ. அப்போ தான் உன் வாழ்க்கை பிடிச்சதாக மாறும். அதுக்கு ஒரு துணிவு வேணும், ஒரு தைரியம் வேணும். பிடித்த வாழ்க்கை வாழ்பவர்கள் தைரியசாலிகள். பிடிக்காத வாழ்க்கை வாழ்கிறவர்கள் பயந்தாங்கொல்லிகள். பிடிக்காத தொழிலை செய்கிறவங்க, பிடிக்காத வாழ்க்கையை வாழ்கிறவங்க கண்டிப்பாக பயந்தாங்கொல்லிகளாகவும் கோழைகளாகவும் தான் இருக்க முடியும். பிடித்த வாழ்க்கை வாழ்வதற்கு தைரியம் தேவை. வாழ்க்கையை ரசிக்கிறதுக்கு தைரியம் தேவை. வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறதுக்கு, ரசித்து ஒரு பாட்டு பாடணும், ரசித்து ஒரு டான்ஸ் ஆடணும், ரசித்து வாழ வேண்டும், ரசித்து ஒரு தொழிலை செய்யணும். நீங்கள் தொழிலை செய்யும்போது ரசித்து ரசித்து செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தைரியம் இருந்தால் தான் முடியும். நீங்கள் துணிவானவர்களாக இருந்தால்தான், வீரம் நிறைந்தவர்களாக இருந்தால் மட்டும்தான் அந்த அனுபவம் உங்களுக்கு வாய்க்கப்பெறும்.